அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது நாம் காண இருக்கின்ற அகவல் வரி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதுக்கு உரியது. இது தொடங்கி அருட்பெரும் ஜோதியாகிய அங்க பெரும்பதியை மெய்க்கணல் என்று ஏற்றி துதிக்கிறார்கள். உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய்யருட்கணலே. இந்த உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட, ஆன்மா ஒளி ஓங்கவும் உயிர் ஞான ஒளி விளங்கவும், அந்த ஆன்மாவிலே அருட்பெரும் ஜோதி கருணையால் சித்திக்கும் பொழுது அந்த ஆன்மா ஒளி ஓங்குகிறது. அந்த ஆன்மாவிலே ஒளி ஓங்கு ஓங்கியதினாலே அந்த உயிரில் ஞான வெளி விளங்குகிறது. அது ஓங்கியதினாலேதான் உயிரில் ஞான ஒளி விளங்குகிற விளங்கும். எனவே ஆன்ம ஒளி ஓங்கவும் உயிர் ஞான ஒளி விளங்கவும் இதன் ஆதியாகிய வெளிவிளங்கு வெள்ளொளி காட்டிய மெய்யருட்கணலே என்று துதிக்கிறார்கள். எனவே இதற்கெல்லாம் ஆதியாக வெளிவிளங்கும் வெள்ளொளி, எங்கும் அந்த வெளிய வெளியெல்லாம் பேரொளியிலே நிறைந்து இருக்கின்ற அந்த வெள்ளொளியை காட்டுகின்ற மெய்யருட்கணலே, அந்த உண்மையான அருட்கணல் இந்த ஆன்ம ஒளியில் விளங்கி உயிரொளியை ஆன்ம ஒளியில் ஓங்கி உயிரொளியை விளங்க வைத்து எங்கும் நிறைந்த வெளிவிளங்கும் அந்த வெள்ளியொ வெள்ளொளியையும் காட்டுகின்றது இந்த மெய்யருட்கணல் என்று நம்ம நமக்கும் சுட்டி ஐ பெருமான் ஏற்றி துதிக்கிறார் என்பதை உணர வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.